பொங்கலுக்கு நம்ம வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களை ஒன்று மஞ்சள் தாங்க. இந்த மஞ்சளை மட்டும் தூர போடாமல் அது கூட இதை மட்டும் சேர்த்து பாருங்கள். இதை இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. மஞ்சளை இனிமேல் நம்ம தூர போடவே மாட்டோம். அதுவும் பொங்கல் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சள் மட்டும் இருந்தாவே போதும். இப்போ நான் இதுக்காக இந்த மாதிரி மஞ்சள் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். பொங்கல் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சள் செடியோடு கிடைச்சதுன்னா இதை நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். அல்லது உடச்சி வச்சுருக்கக்கூடிய மஞ்சள் இருந்தால் அந்த பச்சை மஞ்சளையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய மஞ்சள் எடுத்து தான் நான் வந்து இதை பயன்படுத்தவே போகிறேன். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பீஸ் அளவுக்கு மஞ்சளை எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சளில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முக்கியமாக இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த மஞ்சளில் தான் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பீஸ் மஞ்சளையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு இடிகள் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மஞ்சளை இந்த இடிகளில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பீஸ் மஞ்சளையும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த கல் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அம்மி இருந்தது அப்படின்னா நீங்கள் அம்மியில் கூட தட்டி எடுத்துக்கலாம். என்கிட்ட அம்மி இல்லாதால நான் இந்த மாதிரி சின்ன கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் இடித்தாவே போதும், நல்லா நர நரன்னு இடிஞ்சு வந்துடும் பாருங்கள். ரெண்டு மூணு முறை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது மஞ்சளை நம்ம நல்லா தட்டி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. நல்லா நர நரன்னு தட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம அப்படியே இந்த கல்லுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா தேங்காய் தான். ஒரு நாலஞ்சு பீஸ் தேங்காயை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மஞ்சள் கூட இதையும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு இது கூட நம்ம தட்டி எடுத்துக்கணும், அவ்வளோதான். அம்மியில் தட்டினீங்கன்னா இன்னும் ஈஸியாக தாங்க இருக்கும். நான் வந்து கல்லில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து தட்டி முடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நொர நொரன்னு தட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் நூறு மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடாயிட்டே வரட்டும். ஏற்கனவே நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையிலேருந்து செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் வாங்கி பயன்படுத்துக்கிறீங்க அப்படின்னா தேங்காயை போட்டு இடிக்கிறதுக்கே அவசியம் இல்லை. நான் பார்த்திங்கன்னா செக்கெண்ணெய் பயன்படுத்தலை, சாதாரண தேங்காய் எண்ணெய் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் தேங்காயும் போட்டு இடித்து பயன்படுத்திக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம அந்த மாதிரி பொரிய விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு. இந்த மாதிரி ஆரஞ்சு எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரமில்லாத மாதிரி ஆரஞ்சை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த தோலை மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கையில் பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துகிட்டு இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பச்சை மஞ்சளில் பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டினோட அளவு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நியாசினோட அளவும் அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு தோலில் விட்டமின் சி அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஆரஞ்சு தோலை எடுத்துக்கிறோம். ஆரஞ்சு பழத்தை விட அதிகமான சக்தி உடையது ஆரஞ்சு தோல். இப்போ இந்த ஆரஞ்சு தோலையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே இது நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொரிய விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடுங்க. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, சி, இ முக்கியமாக இருக்குங்க. இந்த விட்டமின் இ அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் தான் நாம் இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறோம். முக்கியமாக இது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்கள்ருந்து வயசானவங்க வரைக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கருஞ்சீரகத்தை இதில் சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம இயற்கையான முறையில் வீட்டிலேயே செய்கிறதால நம்பி தாராளமாக நம்ம எல்லாருக்குமே பயன்படுத்திக்கலாங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட நிறம் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். இப்போ நான் வறுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே அந்த எண்ணெயோட நிறம் நல்ல ஒரு கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். மஞ்சள் இருக்கக்கூடிய நிறம் எல்லாமே இறங்கிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த சேர்த்துருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு பழத்தோட தோலும் நல்லா கருப்பாயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெயை கொஞ்சம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த எண்ணெய் மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடிய எண்ணெய் பார்த்திங்கன்னா நிறைய சக்தி உடையதுங்க. இப்போ இந்த எண்ணெயை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம எப்போ வேணாலும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களுக்கு மசாஜிங் பண்ணுறதுக்கு கூட இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு இதை மசாஜிங் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குளிக்க வச்சோம் அப்படின்னா குழந்தைங்களோட ஸ்கின் நல்லா க்ளோயிங் ஆகும். முகத்தில் முகப்பருக்கள், மங்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா முகத்தில் இதை மட்டும் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா முகத்தை நல்லா சோப்பு போட்டு கழுவி பாருங்கள். சீக்கிரமாகவே மங்கு மறைஞ்சு போயிடுங்க. ஒரே வாரத்தில் மங்கு மறைஞ்சு போயிடும். முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், அந்த முகப்பருக்கள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். உடம்புல எங்கெல்லாம் தேமல், படை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் தேமல் இருக்கக்கூடிய இடத்துல தொட்டு வச்சு பாருங்கள். தேமல் எல்லாம் போயிடும், அரிப்பு இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யுங்க. எல்லாத்துக்குமே இந்த எண்ணெயை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் கொஞ்சமாக காஃபி தூள் எடுத்துக்கிறேன். எந்த காஃபி தூள் வேணாலும் நம்ம வந்து இதுக்கு பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் தான் இதுக்கு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் சேர்த்தா போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த எண்ணெய். இந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் இருக்கும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய பச்சை மஞ்சள் இருக்கக்கூடிய நிறம் எல்லாமே இதில் இறங்கி இருக்கிறதால அவ்வளோ சூப்பரான ஒரு கலர் இருக்குங்க. இந்த எண்ணெயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அதிகப்படியாக நம்ம சேர்த்துக்க வேண்டாம். முதல்ல ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த காஃபி தூள் கூட கை வச்சே மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த காஃபி தூள் அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது, ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஒரு க்ரீமியாக வர ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ மறுபடியும் நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் தான். இந்த எலுமிச்சை பழத்துலையும் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு சொட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி சேர்த்துட்டு அதையும் கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா க்ரீமியாக வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா கையில் இருக்க சூட்லேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா சுத்தமான தேனில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு.
இப்போது இந்த தேனையும் இதில் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா க்ரீமியாக வரணும் நமக்கு. இப்போ இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கடலை மாவு தான். கடலை மாவில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். கடலை மாவையும் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி, காய்ச்சாத பால் அல்லது தயிர், இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி கொஞ்சம் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் நமக்கு க்ரீமியாக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். உங்கள்கிட்ட பால் இருந்ததுன்னா காய்ச்சாத பாலில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ நம்ம முகத்தில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுறதால பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். முகம் பார்த்திங்கன்னா செம்ம க்ளீனாக இருக்கும். நம்ம பார்லருக்கெல்லாம் போய் அடிக்கடி ஃபேஷியல் பண்ணணும், ப்ளீச்சிங் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும் முகமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முகத்தில் கருவளையங்கள், கண்ணுக்கு கீழே கருவளையங்கள் வரவே வராது. முகத்தில் மங்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை இந்த எண்ணெயை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு முறையாவது இதை போட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். கழுத்து பகுதியில் உங்களுக்கு நிறைய கருப்பு இருக்குன்னா அந்த கருப்பு இருக்கக்கூடிய பகுதி ஃபுல்லாக இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவி விட்டு பாருங்கள். சூப்பராக வேலை செய்யுங்க. கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை கூட நமக்கு காணாமல் போயிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதில் ரெண்டு சொட்டு எண்ணெய் மட்டுமே முகத்தில் அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா முகம் நல்லா சூப்பராக வந்துடும். நல்ல ஒரு க்ளோயிங், நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள்.